அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம கத்திரி சாகுபடிகள் சொட்டு நீர் பாசனம் அமைச்சு மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் செஞ்சுருக்கு நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு 55 60 56 நாட்கள் ஆகுது இந்த செடிகளை நடவு பண்ணி நம்ம முதல் அறுவடையை பண்ணியிருக்கோன்றதான் ஒரு மாதம். முதல் அறுவடையில் நமக்கு கிடைச்ச இந்த காய்களுடைய அளவு வந்து நம்ம 70 சென்டிகள் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம தோட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. கிட்டத்தட்ட இவ்வளோ 3000 செடிகள் கிட்ட நடவு பண்ணியிருக்கோம். இந்த 3000 கிலோ செடிகளுக்கு கூட வந்து நமக்கு 1/4 கிலோ காய்கள் மட்டுமே கிடைச்சிருந்ததுன்னா ஒரு மாதம் ரொம்ப மகிழ்ச்சி. கிடைச்ச வரைக்கும் நமக்கு மகிழ்ச்சியை ஏற்றுக்கக்கூடிய மனசு இருக்கின்றதான் ஒரு விஷயம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை முதல் அறுவடையை பண்ணோம். இன்றைக்கி திரும்ப வந்து ஒரு 5 நாட்கள் ஆகுது. இந்த 5 நாட்களில் நம்மளுடைய செடிகள் நல்ல அளவுக்கு ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்கின்றதான் ஒரு விஷயம் நண்பர்களே. நீங்கள் பார்த்துருப்பீங்க செடிகளுடைய வளர்ச்சி நல்ல ஒரு க்ரீனிஷாக இருக்குது. அதே போல் வந்து திரும்பியும் கொண்டைப்பூச்சி தாக்குதல் வந்து அரிக்க ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் புழுக்களுடைய தாக்குதல் வந்து அதிகமான அளவுக்கு இருக்கின்றதான் ஒரு விஷயம். இந்த புழுக்களுடைய தாக்குதல் என்ன ஆகுன்னா இந்த மாதிரியான பூக்களை வந்து நமக்கு உதிர ஆரம்பிச்சிடுன்றதான் ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒவ்வொரு செடிகளையும் இந்த மாதிரி ஒரு 4-5 பூக்கள் வந்து கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த செடிகளில். அதே போல் வந்து காய்கள் நல்ல தரமான அளவுக்கு நல்ல ஒரு ப்ளூ கலரில் காய்ச்சல் இருக்கின்றதான் ஒரு உண்மையாக விஷயம் நண்பர்களே. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம ஒரு 2 மாதத்துக்குள்ளே நடவு பண்ணி நம்ம தோட்டம் வந்து காய்கள் காய்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம மாற்றிருக்கோன்னா நம்மளுடைய கடின உழைப்புனால கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி மட்டும்தான். இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான அளவுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடியது வந்து கொண்டைப்பூச்சி தாக்குதல், அதையும் நம்ம ஜெயிச்சிருக்கோன்றது தான் ஒரு உண்மையார்த்தமான விஷயம் நண்பர்களே. கொண்டைப்பூச்சி தாக்குதல் அதாவது நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு களைகளில் எந்த ஒரு செடியுமே ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்ல ஒரு க்ரீனிஷான அளவுக்கு செடிகளுடைய வளர்ச்சி இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர்களை பயன்படுத்தி இன்றைக்கி மருந்துகள் தெளிச்சிருன்றதுதான் ஒரு உண்மையான விஷயம் நண்பர்களே. அதே போல் காய்களும் வந்து பரவலாக நம்ம தோட்டத்தில் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அறுவடை பண்ணோம்னாக்கா கிட்டத்தட்ட நம்ம தோட்டம் முழுமைக்கும் ஒரு 2 கிலோ காய்கள் கிட்ட நம்ம கிடைக்கின்றது எதிர்பார்ப்பு. இந்த 2 கிலோ காய்கள் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம படிப்படியாக ஒவ்வொரு கிலோவுமா அதிகரிச்சுட்டே இருப்போம். இப்போ 1/4 கிலோ இருந்த இடத்துல இன்றைக்கி வந்து ஒரு 5 நாட்களில் 2 கிலோ காய்கள் மாறி இருக்குன்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் 50 60 நாட்களில் நம்மளுடைய காய்கள் வந்து காய்க்கக்கூடிய அளவுக்கு மாறி இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம தோட்டத்தில் வந்து முடிஞ்ச அளவுக்கு களைகளே இல்லாமல் வச்சுருக்கோம். நீங்கள் இப்போ கூட பாருங்கள், நம்ம தோட்டத்தில் வந்து அதிகமான அளவுக்கு களைகள் இல்லைன்றது தான் உண்மையான விஷயம். அந்த களைகள் இருந்தால் நம்மளால் விவசாயத்தில் ஜெயிக்கவே முடியாதுன்றது தான் உண்மையான விஷயம் நண்பர்களே. இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் காய்கள் வந்து எப்படி கொத்து கொத்தாக காய்கள் காய்ச்சிருக்குன்னு. இந்த மாதிரியான காரணத்துக்காக தான் இந்த ரங்களை நம்ம தேர்வு பண்ணோம். ஒவ்வொரு செடிகளையுமே இந்த மாதிரியான கொத்து கொத்தான காய்கள் இப்போவே நம்ம நிற்குதுன்னா இன்னும் அதிகமான நாட்களாக ஆக ஒரு 100 நாட்களுக்கிட்ட நெருங்கும் போது நம்ம தோட்டம் முழுமைக்கும் ஒவ்வொரு கொத்துகளையுமே ஒரு 6-7 காய்கள் நிற்கக்கூடிய அளவுக்கு மாறிடும். இப்போயே நமக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 5 காய்கள் இருக்குது. 1 2 3 4 இது ஒரு காய்கள், இதுவும் காய்களாக மாறிடுன்றது தான் ஒரு விஷயம். செடிகளை இருக்கக்கூடிய காய்களை அறுவடை பண்ணும்பொழுது நல்ல ஒரு தெருவான அளவுக்கு நம்ம காய்களை அறுவடை பண்ணோம். ஒவ்வொரு காய்களை அறுவடை பண்ணோம். ஒரு கொத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காய்களையும் அறுவடை பண்ண முடியும் ஒரு சேரை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கத்திரிக்காய்களை பொறுத்த வரைக்கும் இது முதல் நாள் அறுவடை பண்ண வேண்டியது, இது அடுத்த நாள், இது அடுத்த நாள், ஒரே நாளில் இதை மொத்தத்தையும் அறுவடை பண்ண முடியாது. இதை அறுவடை பண்ணி அமைச்சோன்னா நம்ம காய்கள் வந்து நம்ம எடையை வந்து குறைஞ்சிருன்றது தான் ஒரு அவசியம். விவசாயத்தில் இன்றைக்கி 50வது நாட்களில் 55 60 நாட்களில் நம்மளுடைய தோட்டம் இருக்கக்கூடிய நிலைமை இதுதான். இப்போ நம்ம வந்து என்ன பிரச்சனைகளை சந்திச்சோன்னா, சப்பாத்தி பூச்சி, அதாவது மாவு பூச்சி தாக்குதல், அதுக்கான மருந்து கூட வந்து நம்ம மீன் அமிலத்தை சேர்த்து தெளித்தோம். மீன் அமிலம் வந்து பேனையும் இந்த சப்பாத்தி பூச்சியும் முழுமையான அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கு. இந்த பேனுடைய தாக்குதல் வந்து 3000 செடிகளை வந்து ஒரு 50 செடிகளுக்கு மேலே நமக்கு தாக்குதல் இருந்தது. அது வந்து இப்போதைக்கு நமக்கு கிளியர் ஆகிருக்கின்றதான் ஒரு விஷயம். திரும்ப இன்றைக்கி வந்து கொண்டை பூச்சி தாக்குதலுக்கு நம்ம சப்பாத்தி பூச்சி தாக்குதலுக்கான ஸ்ப்ரேயை நம்ம திரும்ப பேட்டரி ஸ்ப்ரேயில் கொடுக்க போகிறோன்றதான் ஒரு விஷயம். எங்களுடைய விவசாயம் யாருக்கெல்லாம் வெற்றி அடைய நினைக்கிறீங்களோ ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயத்தை காப்போம்.